அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. அன்றைக்கி பார்த்திங்கன்னா மே 18. இந்த நாள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத நாள், ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன்னா எங்களுடைய கல்யாண நாள். காலையிலேயே எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம் வீட்டில் முடிச்சுட்டு ஒரு 8:30 மணி போல் கிளம்பி வேலூருக்கு வந்தாச்சுங்க. வீட்டிலேருந்தே வரும்போதே மளிகை சாமானுக்கு லிஸ்ட்டு எழுதியே கொண்டு வந்துட்டேன். வந்த உடனே ஒரு பெரிய ஹோல்சேல் கடைக்கு போயிட்டு அங்கே லிஸ்ட்டு கொடுத்துட்டு ரெடி பண்ணி வைங்க அப்படின்ட்டு சொல்லிவிட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா ஜவுளி கடைக்கு போயாச்சு. போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா எங்களுடைய கல்யாண நாளுக்கு எனக்கு கேஸ்டைன் தவா தான் கிஃப்ட் பண்ணியிருந்தார். அது ரொம்ப நாளாக நான் ஆசைப்பட்ட பொருள். ஸோ அதுதான் வாங்கி கொடுத்துருந்தாரு. இப்போ நான் வந்து அவருக்கு வாங்கி கொடுக்கணும்ல, நான் ட்ரெஸ்ஸு தாங்க எடுத்து கொடுக்க போகிறேன். ரொம்ப கிராண்டான ட்ரெஸ்லாம் கிடையாது, ரஃப்யூஸ்க்கு அவர் கம்பெனிக்கு போடுற மாதிரி தான். ஒரு டிஷர்ட்டு ட்ராக் ஃபேண்ட்டு 700 ரூபாய்க்குள்ளேயே முடிஞ்சிடுச்சுங்க. அப்படியே அவர் எனக்கு ஒரு 2 நைட்டி வாங்கி கொடுத்தாரு. வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் ஹோட்டல் போயிட்டு தக்காளி சாதம் தான் 2 பேருமே ஆர்டர் போட்டு சாப்பிட்ருந்தோம். கூடவே ஒரு தயிர் வடை, ஒரு வாழைப்பூ வடை, அப்படியே எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோங்க. மதியம் ஒரு 3 மணி போல் வீட்டுக்கு போயிட்டோம். எங்களுடைய Celebration இப்படி தான் இருந்தது. பெருசாக நான்வெஜ்ஜு, பெருசாக ட்ரெஸ்ஸு, கிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த அன்னைக்கு எங்ககிட்ட என்ன காசு இருக்கோ, அந்த அன்னைக்கு எங்களுக்கு என்ன தேவையாக இருக்கோ எங்கள் 2 பேருக்கும் அந்த மாதிரி தான் சூஸ் பண்ணி கிஃப்ட்டு பண்ணோம். அந்த மாதிரி தான் எங்ககிட்ட இருந்த காசை வச்சு தான் அன்றைக்கி லஞ்சுமே தக்காளி சாதம் சிம்பிளாக முடிச்சுட்டு ஒரு 180 ரூபாய்க்குள்ளேயே பார்த்திங்கன்னா அன்றைக்கி லஞ்சு முடிஞ்சிடுச்சு. முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கு 3 மணிக்கு போயிட்டு சேர்ந்துட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே வீட்டில் தான் இருக்கிறேன், நானே தான் டெய்லியும் சமையல் செய்கிறேன். அப்படின்னும் போதும் எனக்கு வெளியில் வர்றது தாங்க ஒரு ஹாப்பி. நம்மளுடைய ஸ்பெஷலான நாள் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், அது பர்த்டேவாக இருக்கட்டும், இல்லை ஒரு கல்யாண நாளாக இருக்கட்டும், ஸ்பெஷல் டே அப்படின்னா பெருசாக வெளியில் போகணும், ட்ரிப்பு போகணும், இல்லை சினிமா போகணும், பீச் போகணும், பார்க்கு போகணும், அப்படி இல்லையா ஒரு பெரிய ஹோட்டல் போயிட்டு நல்லா கிராண்டாக லன்ச்சு டின்னர் முடிக்கணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 வகையாக இருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன்ல அந்த மாதிரி. இன்னொரு டைப் எப்படி அப்படின்னா வீட்லேயே பார்த்திங்கன்னா ஏற்கனவே கிஃப்டெல்லாம் வாங்கி வச்சு அந்த அன்னைக்கு பார்த்திங்கன்னா கிஃப்ட்டு பண்ணிவிட்டு நல்லா தடல் புடலாக நான்வெஜ்ஜு வெஜ்ஜு அப்படின்ட்டு அவங்களுக்கு விருப்பமானதெல்லாம் வாங்கிட்டு வந்து நல்லா லன்ச்சு டின்னர் சமைச்சு சாப்பிட்டுட்டு ஃபேமிலியாக உட்காந்து புது ட்ரெஸ்லாம் போட்டுட்டு நல்லா சமைச்சதெல்லாம் உட்காந்து சாப்பிட்றது. ஒன்று பார்த்திங்கன்னா வெளியில் போயிட்டு என்ஜாய் பண்ணுறது, இன்னொன்று வீட்டுக்குள்ளேயே என்ஜாய் பண்ணுறது.
இந்த மாதிரி ரெண்டு வகையாக இருக்கிறோங்க. ஆனால் இந்த ரெண்டு வகையில் ஏதாச்சும் ஒன்று மிஸ் ஆனாலுமே பார்த்திங்கன்னா அந்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம ஆசைப்பட்டது நடக்கலை, நம்ம வாழ்க்கையே வெறுத்து போச்சு, வீணாக போச்சு, நமக்கு எதுவுமே நடக்காது அப்படின்ட்டு விரக்தியாக ரொம்ப ஒஸ்ட்டான நாளாக மாறிடுது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க செட் பண்ணி வச்சுட்டாங்க, பார்க்கு தான் போகணும், பீச்சு தான் போகணும், பெரிய ஹோட்டலில் தான் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அதில் ஒன்று மிஸ் ஆனாலுமே பார்த்திங்கன்னா அந்த நாளே அப்செட் ஆகிட்டு ரெண்டு பேருமே மூஞ்ச தூக்கி வச்சுக்கிறது, அந்த நாளே ஒஸ்ட்டாக நாளாக மாறிடும். இதுக்கு காரணம் யாரோ செட் பண்ணி வச்சதை நோக்கி ஓடுறதாங்க. அது இல்லைங்க செலப்ரேஷன். ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அந்த நாளை செலப்ரேட் பண்ணுறது தான். இப்போ உதாரணத்துக்கு வீட்டுக்குள்ளேயே இருக்கிறாங்க, அவங்க தான் சமைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெளியில் போயிட்டு கூப்பிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்கு சமையல்லேருந்து லீவு கொடுக்குறது. இது வந்து ஹஸ்பண்ட் பண்ண வேண்டிய வேலை இல்லை. ஒய்ஃப் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹஸ்பண்ட் கிட்ட எனக்கு பிரியாணி தான் வேணும், பெரிய ஹோட்டலுக்கு தான் போகணும் அப்படின்ட்டு சொல்லாமல் அந்த அன்னைக்கு அவங்கக்கிட்ட என்ன காசு இருக்கோ அதை வச்சு அவங்க என்ன வாங்கி கொடுக்குறாங்களோ, ஒரு 4 இட்லி ஒரு வடை வாங்கி கொடுத்தாலும் சரி, ஒரு தயிர் சாதம் ஒரு தக்காளி சாதம் வாங்கி கொடுத்தாலும் சரி, அது ஹாப்பியாக சாப்பிட்டு வரலாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே டெய்லியும் நம்ம சமைக்கிறது, வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறது, அதுக்கு விழுந்த பாத்திரத்தை கழுவுறது, கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணுறது அப்படின்ட்டு டெய்லியும் இதே வேலையை பார்த்து பார்த்து போர் அடித்த நமக்கு ஏதோ ஒரு 4 இட்லி ஒரு தயிர் சாதம் அது கிடைச்சா கூட நம்மளுக்கு அமிர்தம் தானே, பிரியாணி தானே அப்படி நம்ம ஃபீல் பண்ணிட்டு வரணும். அவங்க நம்மளை புரிஞ்சுக்கிட்டு வெளியில் போயிட்டு கூப்பிட்டு போயிட்டு செலிப்ரேட் பண்ணும்போது நம்மளும் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட என்ன காசு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கி சாப்பிட்டுட்டு வர்றதுங்க, அதுக்கேற்ற மாதிரி கிஃப்ட்டு வாங்கிக்கிறது. அன்றைக்கி அதே மாதிரி தான் நாங்கள் வெளியில் போனோம், போயிட்டு அன்றைக்கி எங்களுடைய தேவை மளிகை சாமான் வாங்குறது, காய்கறி வாங்குறது, ஃப்ரூட்ஸ் வாங்குறது, அப்படியே கூடவே ஹஸ்பண்டுக்கு ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே ஹோட்டலில் போயிட்டு ஒரு தக்காளி சாதமும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோங்க. அந்த நாள் எனக்கு வெளியில் போயிட்டு ஒரு அரை நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தாலே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா வீட்டுக்குள்ளேயே இருக்கிற எங்களை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தான் தெரியும் மூச்சு முட்டுற விஷயம். அதனால் கொஞ்சம் நம்மளும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணுங்க. வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்து அது இதுன்னு போட்டு சமைங்க அப்படின்னு சொல்லாமல் அவங்களுக்கு என்ன ஓட்டுது மனசுக்குள்ளே, வீட்டில் சமைக்கிறது பிடிக்குதா இல்லை வெளியில் போயிட்டு சாப்பிட்றது பிடிக்குதா அப்படின்ட்டு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஹஸ்பண்டுமே பார்த்திங்கன்னா அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணலாம். இதுதான் சர்ப்ரைஸுங்க. அதை தாண்டி பெருசாக கிஃப்ட்டு வாங்கி கொடுக்குறது, பெருசாக ஹோட்டல் கூப்பிட்றதுலாம் கிஃப்ட்டு கிடையாது. அவங்களுக்கு அன்றைக்கி என்ன அவங்களுக்கு தேவை, அவங்களுக்கு அன்றைக்கி என்ன அவங்க மனசில் ஓடுது அப்படின்ட்டு நம்மளுக்கு புரியலனா கூட அவங்கக்கிட்டயே டைரெக்டாக வீட்டை சமைக்கிறியா இல்லை வெளியில் போய் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு கேட்டு நம்ம அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹஸ்பண்டையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட இருக்கிற காசில் ஏதாச்சும் ஒரு இட்லி வாங்கி கொடுங்க, இல்லை பிரியாணி வாங்கி கொடுங்க, எது ஓகேனாலும் ஓகே அப்படின்னு சொல்லி நம்மளும் சொல்கிறது, அதில் தாங்க ஹாப்பினஸ் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நம்ம வெளியில் போகும்போது தான் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டு வேலைகளையும் நம்ம முடிச்சுட்டு நான் வீட்டுக்குள்ளேயே செலிப்ரேட் பண்ணுறதை, வீட்டுக்குள்ளேயே இருக்கிறத விட வெளியில் போகும்போது ஒரு கடைக்கு போகும்போது அந்த கடை விஷயத்தை பற்றி பேசலாம், நாலு விஷயத்தை பற்றி பேசலாம், பிஸ்னஸை பற்றி பேசலாம். இந்த மாதிரி நாலு விஷயத்தை பொதுவான விஷயங்களை பேசும்போது சண்டையும் வராது, புரிதலும் அதிகமாகும். சின்ன சின்ன சண்டைகளும் வரதான் செய்யும். அந்த சண்டைகளுக்கு நடுவில் ஒரு ஹாப்பினஸும் கிடைக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு சூப்பராக போச்சு.